துக்ளக்குல சோ வந்து ஒரு நாடகம் நடத்துவார், துக்ளக் நாடகம். அதுல வந்து மன்னரை எப்பவுமே பாராட்டிகிட்டே இருக்கணும். யாராவது பாராட்டல எதிர்கருத்து சொன்னா உடனடியாக தூக்கி போய் பாதாள சிறையில் அடையின்னுவாங்க. இருபத்தி மூணாம் தேதி புலிகேசி படத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கெல்லாம் ஒரு போட்டியா ஒரு அமைச்சர் இப்ப தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது சேகர் பாபு தான், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்.
ஜனாதிபதி வாழ்கன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியா?
என்னெல்லாம் ஆ என்ன என்ன வேணா சொல்லலாம் அவருக்கு. என்ன அதாவது அவரை வந்து யாரோடவும் இருக்கிற மற்ற எல்லா அமைச்சரோடும் யார் இன்னைக்கு போட்டி, யார் வந்து முதல்வர் நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அவரை வந்து போ ஒரு பெரிய அளவுக்கு பாராட்டுறது, அதுக்கு அடுத்தது அண்ணன் உதயநிதியை உசு அவரை பாராட்டுறது அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டி போட்டு இவங்க ரெண்டு பேரும் பாராட்டுறதுல தமிழ்நாட்டு அமைச்சர்கள் போட்டி போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க யார் எத்தனை பேர் போட்டி போட்டாலும் சரி, நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் போது நம்முடைய சேகர் பாபு அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது.